இதயம் கனிந்த தாமரை வணக்கம். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று அன்னைக்கு பாடினது நம்ம சுப்பிரமணிய பாரதி. அவர் ஒரு பெரிய விஷனரிங்க. ஆனா இந்த காலத்துல இன்னைக்கு இந்த நேரம் அது ஒருத்தருக்கு பொருந்தும். அது யாரு? நம்ம அருமை தம்பி Annamalai க்கு பொருந்தும். இவர் இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்காருங்க, ஒரு அரிய பொக்கிஷம். So well educated, smart, intelligent, straightforward, fearless and so focused. இதோட நிறைய கனிவையும் நிறைய பரிவையும் சேர்த்துக்குங்க. அதுதாங்க நம்ம தம்பி annamalai. பல தாய்மார்கள் இவர் நம்மளுக்கு மகனா பிறக்க கூடாதான்னு ஏங்குறாங்க. பல பெண்கள் இவரை அண்ணனாவும் தம்பியாவும் நேசிக்கிறாங்க. அதோட நிறுத்திக்க கூடாதுங்க. நம்ம எல்லாரும் அவருக்கு ஓட்டு போடணும். ஏன்னா நம்மளுடைய பல கனவுகளை கோயம்புத்தூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எல்லாரும் பல கனவுகள் வச்சிருக்கோம். அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா அது Annamalai யால மட்டும்தாங்க முடியும். அவர் தயாரா இருக்கார், நம்மளும் தயாராகணும். அவருக்கு ஓட்டு போடணும், அவரை ஜெயிக்க வைக்கணும். என்னெல்லாம் அவருடைய பிளான்ல இருக்கு தெரியுங்களா? ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஏர்போர்ட் வரும், மெட்ரோ ரயில்ஸ் ஓடும், கோயம்புத்தூர் பூரா ஓடும். சிறு குறு தொழில்களுக்கு நிறைய செய்யறார், செய்யணும்னு ஒரு பிளான் இருக்கு அவருக்கு. அடித்தட்டு மக்களுக்கு நிறைய வசதிகள், சூவேஜ்கள், தண்ணி வசதி, இந்த கௌஷிகா நதியையும் இந்த நொய்யலாத்தையும் சுத்தம் பண்ணி தண்ணி, மழை தண்ணி வரும்போது அதுல அலையடிச்சு ஓடணும். ஓடிட்டு இருந்த காலம் இருந்ததுங்க, நான் பார்த்திருக்கேன். இப்ப இல்ல. அதெல்லாம் செய்யணுங்கிற எண்ணம் அவருக்கு நிறைய இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சாலே அடித்தட்டு மக்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும். ஆஹ் ஒரு நல்ல வீடு கிடைக்கும், பாத்ரூம் வசதி கிடைக்கும், பஸ் வசதிகள் கிடைக்கும், குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு பக்கத்திலேயே பிளே கிரவுண்ட் கிடைக்கும். இதெல்லாம் செய்யறதுக்கு அவர் தயாரா இருக்கார். நம்மளும் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கணும். அவ்வளவுதாங்க. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். இதையும் எழுதினது சுப்பிரமணிய பாரதி தாங்க. இதுவும் நம்ம Annamalai க்கு அப்படி ஒரு பொருத்தமான பாட்டு. தயவு செய்து உங்களுடைய எண்ணங்களும் அவருடைய எண்ணங்களும் சேர்ந்து போயிட்டு இருக்கு. அவருக்கு ஓட்ட போடுங்க, ஜெயிக்க வைக்கலாம். வாழ்க annamalai, வளர்க தமிழகம். நன்றி.